பொன்னேரியில் விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்ற காயத்ரி யாகத்தில் ஏராளமானோர் பங்கேற்றனர். முழுமுதல் கடவுளான விநாயகப் பெருமானை போற்றும் விதத்தில் நாடு முழுவதும் இன்று விஸ்வகர்மா ஜெயந்தி திருவிழா கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் விஸ்வகர்மா ஜெயந்தி திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு முதல் நிகழ்வாக விநாயகப் பெருமானுக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இதையடுத்து விஸ்வகர்மாவினர் அன்றாடம் பயன்படுத்தும் உபகரணங்களுக்கு பால், தயிர், தேன், சந்தனம் உள்ளிட்ட நறுமண திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மிகவும் சக்தி வாய்ந்த காயத்ரி யாகத்தை சிவாச்சாரியார்கள் நடத்தி வைத்தனர். யாகத்தின் நிறைவாக பூர்ணாஹதி செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவின் சிறப்பம்சமாக அனைவருக்கும் பாரம்பரிய முறைப்படி பூணூல் அணிவிக்கப்பட்டது. இத்திருவிழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை பொன்னேரி வட்டார விஸ்வகர்மா சமூக நலச்சங்கத்தின் தலைவர் சுமன், செயலாளர் குமரன், பொருளாளர் கிரிபாபு உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.